ஜப்பானின் ஆரம்பக் கல்வி இன்று உலகம் முழுவதும் புகழ் பெற்றது. ஆனால் அதற்குக் காரணம் என்ன தெரியுமா? அந்நாட்டில் மாணவர்கள் ஆற்றலின் அடிப்படையில் பிரிக்கப்படுவதில்லை. அனைவரும் ஒரே வகுப்பில் ஒரே உற்சாகத்துடன் கற்றுக்கொள்கிறார்கள். இது ஆசிரியர்களுக்கு சவாலாக இருந்தாலும் மாணவர்களின் ஒத்துழைப்பு, மரியாதை மற்றும் மனிதநேயம் வளர்க்கும் அற்புதமான முறையாக உள்ளது. பரீட்சை இல்லாமல் கூட முன்னேற்றம் அடையும் நாடு அதுவே ஜப்பான். சமத்துவம், ஒத்துழைப்பு, மனிதநேயம், இதுவே அதன் வெற்றியின் ரகசியம். பல உலக நாடுகளில் ஆற்றல் குழுவாக கற்பித்தல் வழக்கம் உள்ளது. மேலை நாடுகள் கூட இப்போது அதை தங்களது பள்ளிகளில் அறிமுகம் செய்கின்றன. பலர் ஆற்றல் மிக்க மாணவர்களை தனியாக கற்பிப்பதே சிறந்தது என நம்புகிறார்கள். ஆனால் ஜப்பான் அதற்கு மாறாக நம்புகிறது. அதிசயம்தான், ஜப்பானில் தரம் 4 வரை எந்த பரீட்சையும் இல்லை. ஆனால் அவர்களின் கல்வித்தரம் உலகில் மிக உயர்ந்தது. இதுவே ஜப்பானின் கல்வி வெற்றியின் ரகசியம். இது போன்ற தகவல்களுக்கு எம்மோடு இணைந்திருங்கள்.